வணக்கம், இது உங்க Tamil Trends. தவெக மாநாடு நடைபெறும் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல், நீண்ட வரிசையில் காத்திருக்கும் வாகனங்கள். வெயிலை சமாளிக்க தரையில் விரிக்கப்பட்டிருந்த கம்பளத்தை கிழித்து அருகில் உள்ள கம்பு போன்ற நிலைகளில் கட்டி கூரையாக பயன்படுத்த தொடங்கிவிட்டனர் தவெக தொண்டர்கள். ஆரவாரத்துடன் செல்லும் தவெக தொண்டர்கள். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு இன்று மதுரையில் உள்ள பாரபத்தியில் நடைபெற உள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் விக்கிரவாண்டியில் நடைபெற்ற முதல் மாநாட்டை விட பிரம்மாண்டமானதாக இருக்கும் என கூறப்படுகிறது. இதற்காக 500 ஏக்கர் நிலப்பரப்பில் பல்வேறு தயாரிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த மாநாட்டில் சுமார் 10 லட்சம் தொண்டர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் மாநாட்டில் விஜய் ரேம்ப் வாக் செய்யும் வகையில் மேடை அமைக்கப்பட்டுள்ளது. திடல் முழுவதும் இருந்து தொண்டர்கள் நிகழ்ச்சியை பார்க்கும் வகையில் 140 LED திரைகள் போடப்பட்டுள்ளன. மேலும் மாநாடு 4 மணிக்கு தொடங்கி 7 மணிக்கு முடிவடையும் என கூறப்பட்டது. ஆனால் தொண்டர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் முன்கூட்டியே தொடங்க திட்டமிட்டுள்ளனர். விஜய் சுமார் 5 மணி அளவில் பேசுவார் என கூறப்படுகிறது. இன்று காலை முதலே தொண்டர்கள் மாநாட்டு திடலுக்கு வருகை தர தொடங்கியுள்ளனர். அவர்களுக்கு நிர்வாகிகள் சார்பில் ஸ்நாக்ஸ் வழங்கப்பட்டு வருகிறது. தயார் நிலையில் திடல் விஜயின் பேச்சுக்கு எதிர்பார்ப்பு நிலவுகிறது. மாநாட்டு திடலில் சுமார் 1.5 லட்சம் இருக்கைகள் போடப்பட்டுள்ளன. மேலும் இருக்கைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. தொண்டர்கள் நின்று கொண்டு பார்க்கும் வகையிலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 80,000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் நிறுத்த இடவசதி செய்யப்பட்டுள்ளது. மருத்துவ உதவிக்கு ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையில் உள்ளன. மருத்துவ பணியில் சுமார் 600 பேர் ஈடுபட உள்ளனர். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் சூழலில் இந்த மாநாடு முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மாநாட்டை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளார் விஜய். அதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்ப்பு நிலவுகிறது. மாநாட்டின் பிரதான பதாகையில் எம்ஜிஆர் மற்றும் அண்ணாவின் புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. விஜய் ரேம்ப் வாக் செய்யும் பொழுது சித்திரை திருவிழாவுக்கு போடப்படும் வாராரு வாராரு என்ற விஜயகாந்த் பாடலை போட வேண்டும் என மதுரை தொண்டர்கள் கோரிக்கை எல்லாம் வைத்து வருகிறார்களாம். இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்டுகளுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.